எங்களுடைய பேச்சை ஒட்டு கேட்டுக்கொண்டிருக்கிற நாளை அனாதையாக நடுத்தருவில் பிஜேபி நம்பி இருக்கின்ற அதிமுக சேர்ந்த நண்பர்களே, உங்கள் அனைவருக்கும் எங்களுடைய வணக்கத்தை தெரிவித்து, நான் என்னெல்லாம் பேசலாம்னு நினச்சனோ எல்லாம் பேசிட்டாங்க. நான் என்ன பேசுறதுன்னு தெரியல. இருந்தாலும் இந்த நாட்டினுடைய சாதனைகள் சொல்ல வேண்டும் என்று சொன்னால் 24 மணி நேரத்தில் 20 மணி நேரம் மொழிக்காகவும் தமிழுக்காகவும் தன்னை மெழுகுவர்த்தி போல் உருகி கொண்டிருக்கிற ஒப்பற்ற தலைவரான தளபதியினுடைய சாதனைகள் பேசியே ஆக வேண்டும். இது நாடு போற்றல்ல, Modi யே போற்றார். அவர் தமிழ்நாட்டில் இந்தியாவில் நம்பர் 1 முதலமைச்சர் யாருன்னா நான் MK Stalin Modi சொல்றாரு. எப்படி சொல்றாரு சொல்லட்டுமா? நடந்து முடிந்த டெல்லி சட்டமன்ற தேர்தலில் நம்மளுடைய வாக்குறுதியை மகளிருக்கு 1000 ரூபாய் தரோம் சொன்னதை அவன் 2000 ரூபாய் தரோம் சொல்லி ஜெயிச்சிட்டான். இதுவே நம்ம சாதனை தான். இந்த அவன் காசே நம்மளுக்கு கொடுக்கல, ஜெயிச்சிட்டோம். இங்கே மகளிரெல்லாம் இருந்தாங்க, ரொம்ப நேரமாக என்னை முறைச்சி பார்த்துருந்தாங்க. நான் பார்த்துன்னு இருந்தேன். என்னடானாக்கா நம்ம ஆளுங்கெல்லாம் 5 நிமிஷத்தில் பேசி முடிச்சிருவாங்க, யாரோ ஒரு சொட்ட தலையை வந்து உட்காந்துங்கிறானே, இவன் எவ்வளோ நேரம் பேசுவான், நம்ம எப்போ போகிறதுன்னு ஒரு வேதனை இருக்குது. எனக்கு தெரிஞ்ச கதை, நான் ஒரு நாள் வீட்டுக்கு எங்கள் வீட்டில் இதுமாரி மீட்டிங் முடிச்சுட்டு போனேன். போயிட்டு வீடு அமைதியாகுது, பசி வரும். நான் போயிட்டு ரூமில் போய் உட்காந்து எங்கள் மனைவி, அம்மா டிஃபன் எடுத்துன்னு அம்மான்னு. ஒரு 3 நிமிஷம் கழித்து தட்டு வந்து நின்றுச்சு. டப்புன்னு தட்டு வச்சா. கொஞ்ச நேரம் காத்திருந்தேன். ஒரு தோசை எடுத்துன்னு வந்து வச்சா. சரி தோசை வந்துச்சு, சட்னி சாம்பார் வரும்னு காத்து நிற்கிறேன். 3 நிமிஷம் 4 நிமிஷமாக வரலை. என் பொண்ணை கூப்பிட்டேன், என்னம்மா பிரச்சனை? நான் வீட்டுக்கு மீட்டிங்கு போகும்போது நல்ல மாதிரியாக போய் வாங்கன்னு சொன்னவோ, வந்தவொடனே எனக்கு இது மாதிரி மூஞ்ச காட்டி நிற்கிறாளாம்மா, ஆயாவுக்கு வந்து போனாங்களா வீட்டுக்கு, இல்லை எங்கள் மாமியார் வந்து போனாங்களான்னு கேட்டேன். ஏன்னா சொல்லிட்டு போயிடுவாங்க, அவங்க வந்தாங்களா வீட்டில்? இல்லை இல்லைப்பா. நாங்கள் அப்போ ஏம்மா இன்ஸ்டால்மெண்ட்டில் எனக்கு இட்லி தோசை வருதுன்னு கேட்டேன். ஒன்றும் இல்லைப்பா, அம்மா நாடகம் பார்த்துக்கிறாங்க, விளம்பரம் வரும்போதெல்லாம் உனக்கு எடுத்து வேலை செய்கிறாங்கப்பா, விளம்பரம் முடிஞ்ச பிறகு சட்னி சாம்பார் வருமான்னு சொன்னான். அவ்வளவுடைய தியாகத்தை தியாகம் செய்து விட்டுங்க வந்து அமர்ந்திருக்கிறீங்க பாரு, நீங்கள் உங்கள் மலர் பாதங்களுக்கு நான் நன்றி சொல்ல கடமைப்பட்டுக்கிறேன். இந்த நாடகம் தான் இப்போ நம்மளாம் ஏந்தது எதுக்கு? கடைசியிலனா போய் அந்த நாடகத்தை பார்த்தெல்லாம் வந்த மக்கள் என்னடா இவங்க ஒருத்தர் வராரு, 1000 ரூபா கொடுத்தார் மகளிர்ன்றாரு. இன்னொருத்தர் வராரு, பெண்களுக்கு சொத்துல சம உரிமை கொடுத்துன்றாரு. இன்னொருத்தர் வராரு, காலை உணவு திட்டுன்றாரு. திருப்பி இன்னொருத்தர் வராரு, இந்த மூணுத்தையும் சொல்றாரு. அப்போ சொன்னதை சொல்வதற்காக வராங்களேன்னு நினைக்கிறாங்க. ஒரு 3 பேர் இருந்தான், ஒரு ஆபீஸில் வேலை செய்தான். அந்த 3 பேரும் 100 மாடி கட்டிடத்தில் வேலை, 99வது மாடியில் வேலை. அவனுங்க லிஃப்ட்டில் போகணும், தினந்தோறும் இதுதான் வேலை. அந்த ஆஃபீஸே வந்துடுவானுங்க. அன்னைக்கு பார்த்து காலையில் வரானு கரண்ட் ஆஃப் ஆயிடுச்சு. 3 மணி நேரம் கரண்ட் இருக்காதுன்னு சொல்லிட்டாங்க. 3 பேரும் பேசிக்கினான், ஆஃபீஸுக்கு போகணும், நம்ம போனால் தான் வேலை நடக்கும் அப்படின்னு சொல்லி அந்த 3 பேரும் என்ன பண்ணானாக்கா, நடந்தே போயிடலாம் மேலேன்னு முடிவு செய்தான். என்னடா பண்ணலான்னு கேட்டான். டேய் நான் போகிறதுக்கு லேட் ஆகும், ஆளுக்கு ஒரு கதை சொல்லிக்கினே மேலே போகலான்னா. ஒருத்தன் பேசினான், எடப்பாடி எப்படியெல்லாம் சசிகலா காலில் விழுந்தான், எப்படியெல்லாம் ஜெயலலிதா துரோகம் பண்ணணும்னு ஒருத்தன் சொல்லிக்கின்னு போனான். 30 மாடி வந்துச்சு. இன்னொருத்தன் சொன்னான், இந்த ஏதோ கத்துவான் பாரு, இந்த யாரவன் சீமா, அவனை பற்றி பேசினானுங்க. போயிட்டானுங்க, கிட்ட போயிட்டு 80 மாடி போயிட்டானுங்க பேசிக்கணும். இந்த கடைசியாக ஒருத்தன் கதை சொல்லணும். அவன் டேய் நீ கதையை சொல்கிறான்னா, இல்லைடா இப்போ சொல்ல, இங்கேயே சொல்றுவா, 99 மாடியில் போய் சொல்லுவான்னு அவன் கேட்டான். இல்லைடா இங்கேயே சொல்கிறான் அந்த கதையன்னா. ஒன்றும் இல்லைடா, ரூம் சாவி கீழே வச்சுட்டு வந்துட்டு நான் மறந்து, இதான்டா பிரச்சனைன்னா. இதைத்தான் நாங்கள் இங்கே சொல்ல வந்திருக்கிறோம். தமிழ்நாட்டு மக்களுக்கு ஞாபக மறதி குறைவு என்பதற்காக எங்கள் ஆட்சியினுடைய சாதனை ஞாபகப்படுத்துறதுக்காக சொல்ல வந்திருக்கிறோம். இதுதான் உண்மை. நம் தமிழ்நாடு எதிலும் பின்தங்கிய மாநிலம் அல்ல. இந்திய அரசியலமைப்பு சட்டத்தை முதல் முதலாக திருத்தம் செய்த மாநிலம் தமிழ்நாடு. பெண்களுக்கு சொத்துல சம உரிமை கொடுத்தது தமிழ்நாடு. எம்ஜிஆர் பாட்டு பாடினாரு, அண்ணாந்து பார்க்கையில் மாளிகை கட்டி அது அடிதனில் ஓலை குடிசை கட்டின்னு பாடினாரு. உங்களை எல்லாம் மாடா மாளிகைக்கு கொண்டு வருகிறேன், எனக்கு வாக்களிகள் என்று ஒரு நடிகராக இருந்த முதலமைச்சர் எம்ஜிஆர் அவர்கள் பாட்டு பாடினார் சினிமாவில். இந்த மக்களெல்லாம் நம்பிட்டாங்க. எம்ஜிஆர் தேர்தல் நின்னாரு, மாடி வீட்டு கட்டி தரேன்னு சொன்னார் எம்ஜிஆர் சொல்லி ஓட்டை போட்டான். இதில் யார் போட்டான்னா எங்க ஆளுங்க தான், தாழ்த்தப்பட்ட மக்கள் தான் போட்டான். ஓட்டை போட்டு முதலமைச்சர் ஆயிட்டார் எம்ஜிஆர். இவங்க ஒரு குழு ஆரம்பிச்சுட்டு எம்ஜிஆர் ஆண்ட போனாங்க. ஐயா நீங்க தான் சினிமாவில் பாட்டு பாடினீங்களே, அந்த பாட்டுக்காக ஒரு வீடு கட்டி கொடுங்க ஐயான்னு கேட்டாங்க. எம்ஜிஆர் அருமையாக சொன்னார், நீங்கள் பணம் கொடுத்து டிக்கெட் வாங்கினீங்க, நான் கஷ்டப்பட்டு நடிகனாக நடித்து பாட்டு பாடியதுக்கு நான் வீடு கட்டி கொடுக்க முடியுமா? அது மாதிரி ஒரு திட்டம் எங்கள் கிட்ட இல்லைன்னு சொன்னார்.
மறைந்தும் மறையாமலும் மத்தியில வாழ்ந்து கொண்டிருக்கிற தமிழினத்தை வழிநடத்திய தமிழ் மக்களை பாதுகாத்த ஒப்பற்ற தலைவர் தலைவர் கலைஞர் 89 ஆட்சி வந்த பிறகுதான் தமிழ்நாட்டிலே மாடி வீடுகள் கட்டித்தரப்பட்டது. ஒடுக்கப்பட்ட நசுக்கப்பட்ட மக்களுக்கு மாடி வீடு கட்டி தந்த அரசு தலைவர் கலைஞருடைய அரசு. கொரோனா காலம், எனக்கு கொரோனா உள்ளபடி கொரோனா 25 ஆண்டு காலம் கட்டிய மனைவி என்னை பார்ப்பதற்கு பயந்து விட்டாள். பால் ஊட்டி சீராட்டி வளர்த்த என் பிள்ளைகள் என் அருகாமையில் அவருக்கு பயந்தார்கள். ஏன்னா நோய் வந்துடும், நான் செத்துரும் பயந்துட்டாங்க. மெத்த மேலே இருக்கும் தனிமையா எனக்கு கழுத்திட்டாங்க. கயிறு கட்டி விடுனேன்னா சாப்பாடு அனுப்புகிற மேலே நாங்கள் கயிறு கட்டி விட்டு சாப்பாடு வாங்கினேன். 15 நாள் மனைவி மூஞ்சியே நான் பார்க்கல. கருப்பா சிவப்பான்னு தெரியல. ஒரு புனல் வச்சுன்னு கத்துறாங்க, தண்ணி அனுப்பட்டமா மேலே அப்படின்னு கேட்டாங்க. இப்படி இருந்த மக்களை பாதுகாத்திட்ட கொரோனா காலத்தில் தன் கொரோனா உடையை போட்டுக்கொண்டு தன்னுடைய மருத்துவமனைக்கு சென்று நான் இருக்கிற இந்த தமிழ்நாட்டு மக்களை காப்பாற்ற அஞ்ச தேவையில்லை என்று சொன்ன ஒரு தலைவன் உலகத்தில் உண்டா? எண்ணி பார்த்திருக்கிறீங்களா? பெண்கள் எல்லாம் அமர்ந்திருக்கிறீங்க. பராசக்தி என்ற ஒரு படம், தலைவர் கலைஞர் எழுதிய படம். கடைசி சீன் வரும், பராசக்தியில வரும். என்ன சீன் தெரியுமா? கல்யாணி தன் குழந்தையை ஆத்துல போட்டு கொன்ற வழக்கு. நீதிபதி கேட்பார் கல்யாணியை, குழந்தையை கொன்றாயா? கொன்றேன். ஏன் கொன்றாய்? நான் பெற்றேன், நானே கொன்றேன். கல்யாணுடைய வசனம். அப்ப நீ கொல்வதற்கு உரிமை இல்லை என்பது அரசாங்கம் சொல்கிறது. நீதிபதி சொல்கின்ற போது அந்த பெண் கல்யாணி திருப்பி கேட்பாள், நான் கொல்வது தவறு என்று சொன்னால் நல்ல தங்கா கதையிலே 7 பிள்ளைகளை கிணத்தில் தள்ளி செத்து மாண்டாரே, அவள் கதையை நாடு எங்கும் பெருமையாக பேசுகிறீர்கள் என்று பராசக்தியிலே கேட்கப்பட்ட கேள்வி. நல்ல தங்கா, நல்ல தங்கா என்பது யார்? சீரும் சிறப்பாக வாழ்ந்த ஒரு பெண் திருமணம் செய்து செல்கிறார்கள். அந்த பெண்ணுக்கு வேண்டிய அனைத்து சீர்களும் செய்து கொடுக்கிறார்கள். அந்த பெண் கணவன் வீட்டில் வாழ்கிறார். பஞ்சம் வந்து விட்டது. 7 பிள்ளைகள், தன் வீட்டு கணவன் வேற நாட்டுக்கு பிழைப்பு தேடி சென்று விட்டார். அந்த பெண் அந்த பிள்ளைகளை கொண்டு தன் அண்ணன் வீட்டுக்கு போலான் என்று முடிவு செய்து அண்ணன் வீட்டுக்கு வருகிறார். அண்ணனுடைய மனைவி மூலி, பேர் மூலி. அந்த பிள்ளைகளுக்கு சோறு கூட போட மாட்டாங்க. பசியும் பட்டினியும் வாடி கொண்டிருக்கும். தன்னுடைய தாயுடைய முந்தானியை கடித்து சாப்பிடுற நிலைமை ஏற்பட்டதை அந்த நல்ல தங்காள் வேதனைப்பட்டால் இந்த உலகத்தில் மூலி சொல்லுவாள், உனக்கு திருமணமாகி விட்டது, உனக்கு திருமணமாகும் போது உனக்கு சீரு சகலெல்லாம் செய்து விட்டோம், உனக்கு இந்த வீட்டில் தங்குவதற்கு எந்த உரிமையும் இல்லை, அதனால் என் வீட்டை விட்டு செல் என்கின்ற அந்த அன்னிக்காரி சொல்கின்ற போது அந்த நல்ல தங்காய் கண்ணீர் விட்டு அழுது விட்டு சொல்லுவாள், இந்த பிள்ளைகளை நான் சாகடிப்பத்தான் வேறு வழியில் என்று கிணத்தில் தள்ளி கொன்று விடுவாள். கதை முடிகிறது. தலைவர் 89 வந்தார். ஆட்சிக்கு வந்த பிறகு சொத்துல சம உரிமை பெண்களுக்கு என்று சொன்னார். நீங்கள் எவசிலுவ தட்டில் உங்கள் பெயர்களை எழுதி செல்ல வேண்டாம், உங்கள் பத்திரத்தில் உங்கள் பெயர்களை பதிவு செய்து கொள்ளுங்கள் என்று சொன்ன தலைவன் இந்தியாவில் யாராவது உண்டா? சொல்லுங்க பார்க்கலாம். தமிழகத்தை ஆண்ட தலைவர் 5 முறை 6ஆம் முறை தமிழகத்தோடு ஆளுகிறார். இன்னும் 100 ஆண்டு காலம் இந்த இயக்கத்தை கட்டி காப்பதற்கு உதயநிதி ஸ்டாலின் என்ற ஒரு மாபெரும் தலைவனை இந்த இயக்கம் நம்மளுக்கு கொடுத்து விட்டது. எங்களுக்கு என்னடா பயம்? நீ டில்லிக்காரனாவா கில்லிக்காரனாவா எங்களை என்னடா பண்ண முடியும்? டில்லியில இருந்தானாவா கில்லியில இருந்தானாவா ஒன்றும் பண்ண முடியாது. சின்ன சின்ன பசங்க அம்மா. விஜய் அவன் அதை பத்தி பேசக்கூடாது, இருந்தாலும் பேசணும். இளைஞர்களுக்கு தெரியல, இந்த இளைஞர் சமுதாயத்துக்கு இந்த தமிழகத்துடைய ஆட்சி முறை தெரியல, என்ன திட்டங்கள் கொண்டு வந்துக்கிறாங்க தெரியல. கல்வியில முதலிடத்தில் இருக்கிறோம். இந்தியாவிலே நம்ம தான் முதல்ல 100 பல்கலைக்கழகங்களை 19 பல்கலைக்கழகங்கள் சிறந்த பல்கலைக்கழகம் என்பதனை தமிழ்நாட்டில் இருக்கிறோம். பெண்களுக்கான உரிமைகளை தருவதிலே தமிழ்நாடு முதலிடத்தில் இருக்கிறது. காலையில தஞ்சாவூர், மதியம் திருச்சி, இரவு கோயம்புத்தூர், வெடிகாலம் சென்னை. மீண்டும் சென்னை மக்களை சந்திக்கிற ஒரு தலைவன் இந்தியாவில் யார் என்று சொன்னால் அந்த கழக தலைவர் அந்த தளபதி. இந்த நல்லாட்சி தொடர வேண்டும். தாய்மார்களாம் இங்க அமர்ந்திருக்கிறீங்க. ரெண்டு பாருங்க, திருப்பி சொல்றேன், இந்த நடிகர் பின்னால் போவது வேறு. எம்ஜிஆர் உதாரண கடை, அவர் நடிகர் அல்ல, திராவிட முன்னேற்ற கழகத்துடைய பொருளாளர், சட்டமன்ற உறுப்பினர், திராவிட முன்னேற்ற கழகத்துடைய கொடியையும் வேட்டியை கட்டிக்கொண்டு உலா வந்த ஒரு தலைவன் என்ற காரணத்தினால் அவருக்கு ஓட்டு போட்டாங்க. அவ்வளவுதான். தலைவர் கலைஞரோடு பேரறிஞர் அண்ணாவோடு இருந்த காரணத்தினால் அவர் வாக்களித்தார்கள். தலைவர் இங்கு சொல்கிறோம், இங்க Modi யில அமித்ஷா இந்த அண்ணா பெரியார் கலைஞர் பிறந்த மண்ணிடாது. இந்த 3 தலைவரும் பிறக்கவில்லை என்று சொன்னால் நம்மளாம் யாரு சொல்லுங்க பார்க்கலாம். யார் இங்க அமர்ந்திருக்கிறோம்? இல்ல யாரு எந்த சாதி எந்த மதம்னு தெரியாது, ஒற்றுமையா இருக்கிறோம். ஆனா நம்மளுக்குள்ள ஒரு இது தேடுவோம். பக்கத்தில் உட்காந்துக்கின்னு புது ஆள் அந்த எந்த ஊர் ராஜான்னு கேட்போம். அவன் என்ன ஜாதின்னு தெரிஞ்சுக்கணும். அவர் தெரியாதனால கேட்பார், எந்த ஊருன்னு கேட்டால் அவர் சொல்லுவார், நான் காக்கலூருன்னு. அப்படியா, காக்கலூர்ல எங்கே இருக்கிறீங்க? இது மாதிரி பலான. ஓ, நீ நம்பாலா? அது அடையாளம் தேடிப்பதற்கு ஒரு இனம் காத்து நிற்குது. அது ஆரியர் வம்சம். உலகத்திலேயோ இந்தியா 2 சுடுகாடு, 2 ஊரு, 2 கிணறு, 2 குளம், 2 ஏரி என்பதனை மாற்றி உலகத்திலே சமத்துவபுரம் என்ற ஒரு திட்டத்தை கொண்டு வந்த தலைவன் கலைஞர் தளபதி அவர்கள். தளபதியுடைய நல்லாட்சி, கலைஞருடைய நல்லாட்சி. இன்னைக்கு சமத்துவபுரம் என்று ஒரு இல்லை என்று சொன்னால் அங்க மாற்று கருத்து இல்லை. இதெல்லாம் நாங்கள் செய்து நிற்போம். ஸ்ட்ரைட்டா முதலமைச்சர் பதவி தான் வரன்றானுங்க. ஸ்ட்ரைட்டு முதலமைச்சர் பதவி. ஆமா, 2 பேர் 2 கைது இருந்துச்சு. கைதை, அந்த கைதை 2 முதலாளி வேலை செய்துருந்துச்சு. எப்போ பாரு சுமைகளை சுமந்துனே இருக்குமா அந்த கைதிங்க, அடிச்சுக்கினே இருப்பாங்களாம். இந்த ரெண்டு ஒரு நாள் பேசிச்சான், டேய் நம்ம ஏன்டா இங்கே லோல் போட்டு கிடக்கணும், நம்ம போயிடலாண்டான்னு கைது சொல்லிச்சான். ஒரு கைது சொல்லிச்சான், நீ போத நான் போப்பா, நான் வரா மாதிரி இல்லைன்னு சொல்லிச்சான். ஏன்டான்னு இந்த கைது கேட்டுக்குது. அதை நான் சீமான விஜயம் சொல்லிக்கிறேன், நான் வேற யாரும் உதாரணம் தான். அதுக்கு அவன் சொன்னானா, ஒரு கைது சொல்லிச்சான், நீ போதனா போடா, நான் வரமாட்டேன்னு சொல்லிச்சான். ஏன்டான்னு கேட்டாங்களாம். இல்லை, எங்கள் ஓனர் பொண்ணு ஒரு பையனை லவ் பண்ணுது, அது எங்கள் ஓனருக்கு பிடிக்கல, எப்போ பாரு அந்த பொண்ணை அடிச்சுக்கினே இருக்கிறாரு, அடிக்கும் போதெல்லாம் ஒன்று சொல்லி சொல்லி அடிப்பார், வெளியே இருக்குது பாரு கைதை, அதுக்குனால கட்டி கொடுக்கணும் ஒண்டி அவனுக்கு கட்டி கொடுக்க மாட்டேன்னு சொல்லிங்கிறாரு, அதனால நான் நம்பி இருக்கிறேன் சொல்லிச்சான். முட்டாள். அது மாதிரி இவன் தமிழ்நாட்டு மக்களை இழிச்ச வாயின்னு சொல்லி ஸ்ட்ரைட்டா முதலமைச்சர் கனவுல கண்ணுங்கிறானுங்க. எங்க அண்ணன் உதயநிதி ஸ்டாலின் இருக்கிறவரு நீ தாளை ஆட்ட முடியாது. அந்த அந்த வீடா என்ன சார் அது, அந்த ஈசிஆர் ரோடு, பனையூர், அங்கே தான் நீ முதலமைச்சர் ஆக முடியும். அந்த ஒரு வீட்டுக்குள்ளவே ஒரு சீட்டு போட்டுக்கோ, ஷூட்டிங் எடுத்துக்க, நீ அங்கே முதலமைச்சர் ஆயிரு. இன்னும் வேணான்னு சொல்ல, நடிகர் வேறு, சினிமா வேறு, அரசியல் வேறு. உட்காந்துங்களெல்லாம் எவ்வளோ தியாகம் பண்ணிக்கிறாங்க தெரியுமா? நான் பார்க்குறேன் அவங்களுடைய சாதனைகளை சொல்கின்ற போது உள்ளபடியாக சொல்கிறேன், இது திமுக காரனால் தான் முடியும்னு நினச்சின்னு உட்காந்துங்கிறேன். வேற எந்த கட்சிக்காரனாலும் முடியாது. சாதனையை பட்டியலிட்டாங்க. ஒரு கவுன்சிலர் 10 கோடிக்கு அறிக்கை கொடுக்கிறாரு, ஒரு பகுதி செயலாளர் அவரே போய் நோண்டி அந்த பலகைகளை எடுக்கிறாரு. இதில் யாரால் யார் இதோட ஏற்பது? தலைமை சரியாக இருந்தால் கீழே தொண்டவன் சரியாக இருப்பான் என்பதற்கு காரணம் தளபதி தான். இந்த நல்ல ஆட்சி, இந்த நல்ல ஆட்சிக்கு உறுதுணையாக இருங்க. நம்மெல்லாம் வந்து நீங்கள் சொகுசாக இருக்கிறோம். இது யார் காரணம்?
திமுக என்ற ஒரு கட்சி வந்த பிறகுதான் குருடன் கண் திறந்தான், மூடன் முரடன் இது செவிடன் காது கேட்கப்பட்டது. இந்த ஆட்சி வந்த பிறகு திராவிட முன்னேற்ற கழகம் ஒரு கட்சி தொடங்கிய பிறகுதான் இன்னைக்கு இராணுவம் பாகிஸ்தான் போர் தளபதி நாளைக்கு சோறு இது ஊர்கோலம் காட்டுறாரு. ஆதரவாக இந்தியாவுக்கு பேரறிஞர் அண்ணாவின் நினைவு தான் வருகிறது. அண்ணா திராவிட நாடு கேட்டார். திராவிட நாடு கேட்டு போராடி கொண்டிருக்கிற நேரத்தில் சீனா போர், இங்கே இருக்கிற கழகத்தை மூத்த முன்னோடிகளுக்கு தெரியும், சீனா போரை வந்துச்சு. அண்ணா உடனடியாக திராவிட நாடை கைவிட்டார். பத்திரிகையாளர்களாம் அண்ணாவிடம் கேட்டார்கள், என்ன நீங்கள் திராவிட நாடை கைவிட்டுட்டீங்கன்னு சொன்னார். இல்லை, சீனா போர் நடப்பதனால் திராவிட நாடை கைவிட்டுட்டுன்னு சொன்னாங்க. இப்போ இன்னொரு போர் நடந்தால் திமுகவை கைவிட்டுங்களான்னு கேட்டாங்க. அதுக்கு அண்ணா சொன்னார், அப்படி அல்ல, வீடு இருந்தால் தான் ஓடு மாற்ற முடியும், எங்களுக்கு வீடு முக்கியம் என்று சொன்னால் இந்த நாடு முக்கியம். நாடு இருந்தால்தான் நாங்கள் எங்களுக்குள் ஒரு கருத்து வேறுபாடு உருவாக்க முடியும். அதுபோல கழகத்தினுடைய தலைவர் அண்ணன் தளபதி அவர்கள் இன்றைய தினம் மத்திய அரசுக்கு இந்தியாவிலே முதல் முதலாக குரல் கொடுத்த ஒரு தலைவர் யார் என்று சொன்னால் அண்ணன் தளபதியார். சாதனை என்பது, திட்டங்கள் என்பது வேறு. ஆனால் இந்தியா உலக நாடே உத்து பார்க்குது. நோபல் பரிசு பெற்ற அமித்ஷா சொல்றாரு, டாக்டர் அமித்ஷா சொல்றாரு, தமிழ்நாட்டை இந்திய மாநிலத்தோடு ஒப்பிடக்கூடாதான், ஐரோப்பிய நாடுகளோடு ஒப்பிட்டு பார்க்கலாம், அந்த அளவுக்கு வளர்ச்சி பாதைக்கு சென்று இருக்கிறது தமிழ்நாடு என்று சொல்கிறார் என்று சொன்னால், இங்க வந்து யார் யாரோ கட்சி ஆரம்பிச்சுட்டு என்னென்னவோ பேசிக்கிறாங்க. இதெல்லாம் நம்ம செவியை சாய்க்க கூடாதுமா. எவ்வளோ பெரிய கட்சி இது. தந்தை பெரியார் இது போல ஒரு கூட்டம் பேசினே இருந்து நம்மளை திட்டாரு. திமுக தேவடியா மகனுன்ட்டார் பெரியார். நம்மள கோபத்தில் திட்டாரு. உடனே அண்ணா இடத்துல போய் பத்திரிகையாளர் கேட்டார்கள், என்ன ஐயா பெரியார் உங்களால் தேவடியா மகன் சொல்றாருன்னாரு. அண்ணா தெரியல, கண்டதும் கொண்டதும் எங்க தந்தை பெரியார் அவர் சொல்லிட்டார். தலைவர் கலைஞர் இடத்துல போய் கேட்டாங்க, ஐயா உங்களெல்லாம் பெரியார் தேவடியா மகன் சொல்றாரு, நீங்க என்ன சொல்றீங்கன்னு கேட்டார். எங்கள் தந்தை பெரியார் எங்களுக்கு, எங்கள் அம்மா யாருன்னு பெரியார் சொன்னால் போதும்னு சொன்னார் கலைஞர். திருப்பி பெரியார் என்று போய் கேட்டாங்க, ஐயா நாங்கள் போய் அண்ணா இடத்துல கேட்டோம், அண்ணா இது மாதிரி வந்து கண்டதும் கொண்டதும் எங்களுடைய தந்தை பெரியாருன்னு சொல்கிறாரு, நீங்கள் கலைஞர் கேட்டோம், எங்கள் அப்பன் தந்தை பெரியார், எங்கள் அம்மா யார் நீ தான் சொல்லணும்னு சொல்கிறாரு, நீங்கள் என்ன சொல்கிறீங்க கருத்துன்னு கேட்டார். பெரியார் சொன்னார், கடவுளே வென்றவன் நான் கருணாநிதி வெல்ல முடியலன்னு சொன்னார். கடவுளே வென்றவன் நான் கருணாநிதி என்ற ஒரு மனிதனை என்னால் வெல்ல முடியாதுன்னு சொன்னார். இயக்கம், இந்த இயக்கம், இந்த இயக்கத்தை இன்ப நீதி அண்ணன் தம்பி இருக்கிற வரை இந்த இயக்கத்தை அழிக்க முடியாது. மன்னர் ஆட்சி தான் இல்லைன்னு பருக்கல, மன்னர்கள் தான். யார் மன்னர்கள்? ஒடுக்கப்பட்ட நசுக்கப்பட்ட மக்களை மாமன்றங்களை உட்கார வைத்து மன்னர் போல் ஆட்சி செய்கிற தலைவர் எங்களுக்கு மன்னர் தையா, மாமன்னர் தான். கேலி கிண்டலுங்க. என்ன டேய் பாராட்டுங்கடா. இந்த உலக வெளியே இந்தியாவில் இருக்கிற தலைவரெல்லாம் வந்து தலைவராண்ட பாதுகாப்பு கேட்குறான். இந்தியாவில் இருக்கிற தலைவரெல்லாம் தலைவருடைய அறிக்கையை பட்டியலே எடுத்து போறாங்க, எடுத்து போய் கொண்டு போய் அந்த தேர்தல் அறிக்கையை சேர்த்துக்கிறான். இங்க இருக்கிற லூசு பசங்க, அரை லூசு, மூல வளர்ச்சியே இல்லை, மூல வளர்ச்சியே இல்லை. இவெல்லாம் நாட்டை ஆள வரான். இந்த பல்லு பழனிசாமி ஒருத்தன், டேய் நாங்கள் ஆளுங்கட்சி, மணி என்னாவது 9:30 மணி வரைக்கும் கூட்டம் போடுறோம். எங்கள் ஜனங்க அப்படியே உட்கார்றாங்க. என்ன எங்களுக்கு சாதனைக்காகத்தானே, நீ எதிர்கட்சி தானே, இந்த திட்டமெல்லாம் திமுக செயலுன்னு சொல்லு. உனக்கு தைரியம் இருந்தால், தெம்பு இருந்தால், வக்கு இருந்தால், நீ சரியான ஆண்மகனாக இருந்தால், இந்த 4 ஆண்டு சாதனைகள் இல்லை என்று உன்னாண்ட ஆர்குமெண்ட் பண்ண ஒரு யோகியதை இருந்தால் ஒரு கூட்டத்தை போட்டு சொல்லுடா. ஏன்டா சொல்ல முடியல? எங்க தளபதி ஆண்டெல்லாம் நீங்க வந்து ஜெயிக்கவே முடியாது. எங்க அண்ணெல்லாம் விட்டா ஒரு மணி நேரம் பேசுறவங்களா இருக்கிறாங்க, பார்த்தா பயந்து போயிட்டு உட்காந்துருக்கிறேன் நான். அந்த அளவுக்கு ஒரு சிறப்பான ஒரு ஆட்சி செய்து கொண்டிருக்கிறார்கள். இந்த மக்கள் ஆதரவு தர வேண்டும். இன்னைக்கு வந்து சின்ன குழந்தை கூட ஒரு திட்டம், கருணை உள்ள ஒரு தலைவர், அவர் இடத்துல போய் நீங்க யாருமே கேட்கல, இதை செய்யுங்க அதை செய்யுங்கன்ட்டு. காலையில உணவு திட்டம் பிள்ளைகளுக்கு, முதல்வர் நாம் தமிழர் இது மகளிருக்கான பெண்கள் என்ன புதுமை பெண் திட்டம், புதுமை பெண் திட்டம், பல்வேறு திட்டங்கள். அதாவது இது அண்ணாந்து பார்க்கையில் இது எம்ஜிஆர் இன்னொரு பாட்டு சொல்லுது, விவசாயத்துக்கு ஒரு பாட்டு பாடுவார். கடவுள் என்னும் முதலாளி கண்டெடுத்த தொழிலாளி விவசாயி, எம்ஜிஆர் பாடினார். அந்த விவசாயிகள்லாம் போராட்டம் நடத்தினாங்க, ஒரு யூனிட் குறைக்க சொல்லி செய்யலை. ஆனால் 89 ஆட்சிக்கு வந்த தலைவர் விவசாயிகளுக்கெல்லாம் இலவச மின்சாரத்தை தந்தார். இதெல்லாம் சாதனையா? நாங்கள் வந்து தளபதி சாதனை சொல்வதற்கு இன்னொரு மீட்டிங் போதும். இது எங்களுடைய ஆட்சி எப்பெல்லாம் வருகிறதோ, எப்பெல்லாம் திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சி செய்கிறதோ அப்பெல்லாம் இந்த திட்டங்களை மக்களுக்கு கொண்டு செல்கிறது. என்ன ஒவ்வொரு நாளும் யோசிக்கிற தலைவர் படுத்தா யோசிக்கிறார், காலையில் என்ன திட்டம் வரும் இந்த மக்களுக்கு, என்ன செய்யலாம் என்று சிந்திக்கின்ற ஒரு தலைவர் இந்த தமிழ்நாட்டை ஆளுகிறார். அதனால இங்க வந்து யாரும் ஒன்றும் பண்ண முடியாது. இங்க இருக்கிற இளைஞர்களுக்கெல்லாம் சொல்லிக் கொள்கிறேன், தயவு கூர்ந்து திராவிட முன்னேற்ற கழகத்தின் பின்னால் அணிவகுத்தால் தான் இன்னும் ஒரு 100 ஆண்டு காலம் தமிழ்நாட்டை காக்க முடியும், இந்த மொழியை காக்க முடியும், இனத்தை காக்க முடியும், இந்த மக்களை காக்க முடியும். இல்லை என்று சொன்னால் காப்பது வேஸ்ட். இந்த இளைஞர் இப்போ சின்ன சின்ன புள்ளிங்க தெரியல, ஓட்டமத்தில் ஓடுற மாதிரி ஓடிங்கிறான், அவனை ஈர்த்து பிடிக்கணும். கழகத்தவர்களுடைய சாதனைகளை நீங்கள் படிக்கணும், அந்த பிள்ளைங்க மத்தியில் சொல்லணும் என்று சொல்லி நல்ல ஒரு வாய்ப்பு, ஒரு நல்ல ஒரு மாநாடு போல ஒரு இந்த கூட்டத்தை ஏற்பாடு செய்த அருமை அண்ணன் நாகராஜன் அவர்களுக்கு, நான் இன்னும் பேச்ச முடியல, இப்போ தான் ஆரம்பிக்க போகிறேன். ஆகையால இந்த ஒரு நல்லது ஒரு கூட்டம் சிறப்பாக அமைஞ்சிருக்கு. என்னன்னாக்கா இங்கே எல்லாம் அமைதியாக கொஞ்சம் கேட்டீங்க, மனசுக்குள்ளே திட்டுறவங்க கொஞ்சம் பேர் இருக்கிறாங்க. ஏன்னா அவங்களுடைய பிரச்சனைகள் இருக்குது, எப்படா முடிக்க போகிறான், பாய் போக போகிறான்னு இருந்தாங்க. இருந்தாலும் இந்த நல்ல ஒரு கூட்டத்தை ஏற்பாடு செய்த அருமை அண்ணன் நாகராஜன் அவர்களுக்கும், அவரோடு ஒத்துழைப்பு தந்த அந்த பகுதியினுடைய கழகத்தினுடைய நிர்வாகிகளுக்கும், மாவட்ட நிர்வாகிகளுக்கும், கழகத்தோழர்களுக்கும் 40, அதாவது வருகின்ற சட்டமன்ற தேர்தலில் 20 நம்மளுது, 200 நம்மளுது, ஆட்சி நம்மளுது, அதிகாரம் நம்மளுது. தளபதி நாட்டினுடைய முதலமைச்சராக தொடர்ந்து இருப்பார். திராவிட ஆட்சி தான் இன்னொரு 50 ஆண்டு காலத்துக்கு இங்கே ஆட்சி செய்கிற ஒரு ஆட்சியாக இருக்கும் என்பதனை சொல்லி இந்த நல்லதொரு வாய்ப்புக்கு வாய்ப்பளித்த இந்த பகுதி கழகத்துடைய செயலாளர்களுக்கும், மாவட்ட கழக செயலாளர்களுக்கும், சட்டமன்ற உறுப்பினர்களுக்கும், மண்டல குழு தலைவர்களுக்கும் அனைவருக்கும் என்னுடைய நன்றியை இங்கே தெரிவித்து.